உங்களுடைய யூடியூப் சேனலில் 2024ஆம் ஆண்டு பலன்கள் பரிகாரங்களை பற்றி நாம் பார்த்தோம் ஏற்கனவே. அதற்கு நேயர்களான நீங்கள் பேராதரவு கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு நன்றி. லட்சக்கணக்கான நேயர்கள், அதற்கு ஒரு மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய நேயர்கள் கேட்டிருக்கிறார்கள், இப்படி எல்லா ராசியும் சொல்லுகிறீர்கள், இதில் நாங்கள் யார் ஜாக்கிரதையாக இருக்கணும், யார் கொஞ்சம் ரொம்ப நிறைய ரிஸ்க் எடுக்கலாம், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்லாம் கேட்டிருக்கீங்க. நிறைய கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆச்சரியமாக இருக்குது. எல்லா சேனல்லையும் வந்து நிறைய இன்டர்வியூ நான் கொடுத்துருந்தாலும் இது மாதிரி ஒரு கேள்வி கேட்ட சேனல் உங்களாக தான் இருக்குது. அது மாதிரி பிரித்து சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொது பலன் சொல்கிற சமயத்தில் சனியுடைய அமைப்பு ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். இந்த டிசம்பர் 20ஆம் தேதி கோச்சாரத்தில் வாக்கியப்படி பாம்பு பஞ்சாங்கத்தின்படி சனி மாறி கும்பத்தில் வந்து நிரந்தரமாக தங்குறார். ஆனால் ஏற்கனவே திருக்கணிதத்தில் ஜனவரி 23ஆம் ஆண்டே பெயர்ச்சி ஆயிட்டார். அவர் வக்கரகதியில் மகரத்தில் இருப்பதை கோயில் அனுஷ்டானம் பஞ்சாங்கம் பார்ப்பவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் ஒரு கிரகம் இடப்பெயர்ச்சி ஆனவுடன் 6 மாதத்திற்குள்ளாக வக்கரமானால் அது பெயர்ச்சியாக அவர்கள் கருதுவதில்லை வாக்கியக்காரர்கள். அதனால தான் இவ்வளோ குழப்பம். இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து வக்கரகதி நிவர்த்தியாகி கும்பத்தில் சனி இருக்கிறது. அந்த கும்பத்தில் சனி இருப்பதை வச்சு சில ராசிகளுக்கு மற்ற கிரகங்கள் நன்றாக இருந்தாலும் சனியுடைய தாக்கங்கள், அதை நம்ம ஒரு 4 ராசிகள் இருக்குது, அதை நாம் தனியாக பிரிக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது. அதுக்கப்புறம் ராகு கேது, என்னென்னா இவங்களாம் லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கக்கூடியவங்க. சனி 2.5 வருஷம், ராகு கேது 18 மாதம், குருவானவர் அடுத்தது பிரகஸ்பதி. குரு வந்தாவே எல்லாமே நல்லது கிடைக்கும். அது சனியில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, குரு பார்வைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா ஆயிடுவாங்க. எப்படியா இருந்தாலும் சமாளிச்சிடுவாங்க. அதுக்காக தான் நல்ல குருவை தேடணுன்றது. நல்ல குருவை நீங்கள் தான் தேடணும். குரு உங்களுக்கு தேடினா தான் கிடைப்பார். நான் தான் குரு, நான் தான் குருன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கவங்ககிட்டலாம் போனீங்கன்னா வாழ்க்கையே நரகமாயிடும். குரு என்பவர் உங்கள் ஜாதகத்திலே எழுதியிருக்கும், உங்களுக்கு இவரால் வழிகாட்டி கிடைப்பார். அது ஆன்மீகமாக இருக்கட்டும், குடும்பத்திற்காக இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும், தைரியத்துக்காக இருக்கட்டும், யோகாலையாவது இருக்கட்டும். ஸோ குருன்னா நீங்கள் நினச்சக்கூடாது தாடியெல்லாம் விட்டுன்னு இருப்பானுங்க.
தாடி விட்டதுக்கெல்லாம் குரு கிடையாது, உங்களை நல்வழிப்படுத்துபவர்களே குரு. ஸோ அந்த குருக்கு நமக்கு நன்றாக கிடைக்கணும்னா மகான் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு குரு கண்டிப்பாக உங்களை குரு காட்டிடுவார். அடுத்தது இது போல் வந்து ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்கணும். கொஞ்சம் ஆவரேஜாக இந்த வருஷம் பெருசாக நம்ம தப்பிக்கலாம், ஏதாவது நல்லது நடக்குமா, கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச ரிஸ்க்கு 1 லட்ச ரூபா போட்டாலும் எனக்கு ஒன்றும் நஷ்டமாகாது, அது போல் ரிஸ்க் எடுக்கணும். அது போல் ராசிக்காரங்க என்னன்னா மிதுனம் கண்டிப்பாக தைரியமாக வரலாம் அடுத்த லிஸ்ட்டில். என்ன தெரிஞ்ச மிதுனம் முதல் நாள்லேயே வரணும். ஏன்னா அஷ்டம சனி விலகுது. அஷ்டம சனி விலகிறதுனால ஒரு 5 வருஷம் படாத பாடுபட்ட மிதுன ராசிக்காரங்களாம் நல்லா ஆயிடுவாங்க, பெரிய லெவலுக்கு வரும். ஆனாலும் என்னன்னா குரு வந்து 12ல் வரனால மிதுனம் குடும்பத்திலேயே தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தி 2025 மே வரைக்கும் வீட்டு சண்டையே பெருசாக போடுமோன்னு ஒரு டவுட் எனக்கு. தொழில் மற்ற விஷயத்தில் ராகு இருக்கிறனால 10ஆம் இடத்தில் பாவி இருந்தால் பெரும் அதிர்ஷ்டம் என்கிறார்கள். நல்ல அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கும். ஆனால் குரு 12ல் வரச்ச நீங்கள் ஏதாவது கெடுக்காமல் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் 4 ராசியில் மிதுனமும் வராரு, பட் 5வது தான் நான் சொல்கிறேன். ஸோ அடுத்த மிதுனம் வந்து இந்த வருஷத்தில் டாப்பாக வரக்கூடியது. ஸோ மிதுனத்துக்கு ஏன்னா அஷ்டம சனி மொத்தமாக விலகுது, அது பவர்ஃபுல். அந்த கேட்டகரியில் அடுத்தது பார்த்தீங்கன்னா 6வது ரிஷபம் வரும். ரிஷபத்துக்கு என்ன வரும்னா சனி 10ல் இருந்தாலும் ராகு 11ல் இருக்கான், தைரியமாக முன்னேறும், நல்ல டெவலப்மெண்ட் வரும். இதில் நம்ம சும்மா பிரிக்கிறோமே தவிர இவங்கெல்லாம் நல்ல ஐப்பில் இருக்கிறவங்க. ஸோ நான் ஒன்றும் இல்லை நினச்சிருந்தேனே ரிஷபம், நீங்கள் சொன்னதில் வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. ஆனால் ஹெல்ப் பண்ணும் ராகுலாம். ஜென்மத்தில் குரு வர்றதுனால தேக ஆரோக்கியம் கவனமாக பார்த்துக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசி. பெரியவர்களுடைய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். ரிஷபத்துக்கு பெரிய அட்வான்டேஜ், ரிஷபம் இருக்கிற வீட்டில் பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கும். பிள்ளைங்க படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், கல்யாணம், பிள்ளை சரியே இல்லை, பிள்ளை படிக்கவே இல்லை, பிள்ளை டென்ஷனாக இருந்தால் எல்லாம் மாறும். ஏதோ புள்ள மாறல, அப்பானாலேயோ அம்மானாலேயோ புள்ள மாறக்கூடிய அமைப்பு. அடுத்தது ரிஷபத்துக்கே ரொம்ப நாள் பிரச்சனை இருக்கக்கூடிய சுபகாரியங்கள்லாம் நடக்கும். அப்பாவுடைய தொழில் செய்யலேன்னு ரிஷபத்துக்கு வருத்தப்பட்டிருந்தவங்கெல்லாம் அப்பாவோட ஓவர் பேர் எடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். ஏன்னா 9ல் குரு பார்க்குறார். ஸோ இதெல்லாம் விசேஷம், லாபம், அனுகூலம், எவ்வளோ பெரிய பலம். இந்த பலத்தோடு வேறு என்ன வேணும்?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மேஷம். மேஷத்துக்கு சனி 11ல். ஆக்சுவலாக மேஷத்துக்கு தான் முதல்ல கொடுப்பாங்க. இருந்தாலும் 5ஆம் இடத்தில் கேது இருப்பதனால நான் அப்படி கொண்டு வரேன் கொஞ்சம். பூர்வ புண்ணியத்தில் கேது, 12இல் ராகு, அது ஒரு பெரிய பலம். அவங்க என்ன பண்ணோம், எல்லாத்துலேயும் மன அழுத்தம் போயிடும். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புது தொழில் தொடங்குறதெல்லாம் நல்லா நடக்கும் மேஷத்துக்கு. யோசிக்கினே இருப்பீங்க, டிஸ்கஷன்லேயே இருப்பீங்க. பெருசாக பண்ண போகிறேன் பெருசாக பண்ண போகிறேன்னு மற்றவன் வேலையை இழுத்து போட்டுக்கினே இருப்பீங்க. அதெல்லாம் ஒதுக்கி வைங்க, சிஸ்டமேட்டிக் பண்ணுங்கள். 10 மணி வரைக்கும் பெட்ஷீட்டுக்குள்ளேயே உட்காந்துன்னு தூங்குறத விட்டுடுங்க. நைட்டெல்லாம் 4 மணி வரைக்கும் முழிக்கிறீங்க. எதுக்கு? எதுக்கு? ஊர் பேர் தெரியாத எவனோ ஒருத்தன் ஃபோன் பண்ணான்றதுக்காக அவனுக்காக 400 கிலோமீட்டர் போயிட்டு வருவீங்க. என்ன செய்ய போகிறீங்க? கூலாக இருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களெல்லாம் கொஞ்சம் நல்லா அவங்கக்கிட்ட காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா நல்ல டைம் மேஷத்துக்கும். 12இல் ராகு, 2இல் குரு. கடன் அடைப்பான். குரு வந்து 2ல் வரான்னு நினைக்காதீங்க. எல்லாம் 2ல் வரான் 2ல் வரான், பார்வை தான் பலம். 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால எதிரிகள்லாம் ஓடி வந்து நிற்பான். அது இது எல்லாமே மாறும், தெம்பாயிடுவீங்க. துலாம் ராசிக்காரர்கள் அடுத்தது. ஏன்னா பெரிய அளவுக்கு அனுகூலம். ரிஷபத்துக்கு எப்படி 5ல் கேது இருக்கிறதோ உங்களுக்கு ராசிக்கு 5ல் சனி. அந்த சனி வந்து தொந்தரவு பண்ண பார்ப்பான். ஆனால் ராகு வந்து 6ல் இருக்கிறது, 12ல் கேது இருக்குது, குரு அடுத்தது 8ல் வர்றதெல்லாம் நல்லது. ராஜயோகத்தை தான் தரும், பயப்படாது. ஹெல்த்து அர்த்தாஷ்டம சனி விலகிறதே ரொம்ப நல்லது. ஸோ கொஞ்சம் தெம்பாவீங்க, குடும்பத்தில் நிம்மதி ஆவீங்க. நிறைய ஹெல்த்துலேருந்து பாதிப்பெல்லாம் படிப்படியாக நிவர்த்தி ஆகும். 12 ராசியில் 8வது ராசியாக நீங்கள் வந்தாலும் நிறைய சுப விரயங்கள்லாம் ஏற்படும். ஸோ நம்ம பிரிக்கிறோம் சும்மா 12 ராசியில் பெட்டர்மெண்ட்னு. அதனால் நீங்கள் 8ன்னாலும் நினச்சிக்காதீங்க, இல்லை நான் தான் ஃபஸ்ட்டுனாலும் நினச்சிக்கோங்க, தப்பு கிடையாது. ஸோ இது ஒரு அமைப்பாக நம்ம பார்க்கணும்.